ஆலயங்களின் வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் ஆன்மீக அன்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நான் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் பெருமைகளை உணர முடியும். மற்றும் வீடியோவில் பதிவிட்டுள்ள ஆலயங்களுடைய வழித்தடங்களை பார்க்க கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷனை கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயனடையவும். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
வாயுலிங்க
தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் நாம் இதுவரை பார்க்காத ஆலயம் சிவகங்கை மாவட்டம் பிரான்மலை திரு கொடுங்குன்றநாதர் திருக்கோவில். தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது தேவார தலமாகும். பாதாளம், பூலோகம், கைலாயம், அதாவது மலையின் அடிவாரம், மலையின் நடுப்பகுதி, மலையின் உச்சி என்று மூன்று அடுக்குகளில் சிவபெருமான் காட்சி தரும் பிரான்மலை கோவில்.
நம சிவாய ஓம் ஓம் நம.
மூலவர் கொடுங்குன்றநாதர், விஸ்வநாதர், மங்கைபாகர். அம்மன் குயிலமுத நாயகி, விசாலாட்சி, தேனம்பாள். தலவிருட்சம் உறங்காப்புலி, தீர்த்தம் தேனாழி தீர்த்தம். புராண பெயர் எம்பிரான் மலை. ஊர் பிரான்மலை. மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். தல வரலாறு. மலை அடிவாரம். ஒரு சமயம் வாயு பகவான் ஆதிசேஷனுக்கிடையே தங்களில் யார் பலசாலி என்ற சர்ச்சை எழுந்தது. இருவரும் தங்களுக்குள் போட்டி வைத்துக் கொண்டனர். ஆதிசேஷன் மேருமலையை சுற்றி கொள்ள வேண்டும், அதை வாயு பகவான் தனது பலத்தால் பெயர்க்க வேண்டும் என்பதுதான் போட்டி. ஆதிசேஷன் மலையை இறுக பற்றி கொண்டார். வாயு அதை பெயர்க்க முயன்றான். காற்று பலமாக வீசியதில் மேருமலையிலிருந்து சில துண்டுகள் பெயர்ந்து விழுந்தன. அவ்வாறு விழுந்த ஒரு துண்டே இங்கு மலையாக திரு கொடுங்குன்றம் என்ற பெயரில் உள்ளது. கடையேழு வள்ளல்களுள் ஒருவனும் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல் ஆட்சி செய்த இடம் இப்பகுதி. அக்காலத்தில் இப்பகுதி பரம்பு நாடு என்றும் இம்மலை பரம்பு மலை என்றும் அழைக்கப்பட்டது என்று காலப்போக்கில் மருவி பிரான்மலை ஆகிவிட்டது. மலையின் அடிவார பகுதியில் கிழக்கு பார்த்து கொடுங்குன்றநாதர் மிக சிறிய லிங்க வடிவில் எழுந்தருளி இருக்கின்றார். கொடுங்குன்றநாதர் சன்னதி வலம் வரும் பொழுது அறுபத்து மூவர் மூலமூர்த்தங்களும் விநாயகர், அம்மையப்பர் சன்னதிகளும் உள்ளன. நவகிரக சன்னதிகளில் எல்லா கிரகங்களும் அமர்ந்த நிலையில் உள்ளன. அம்பாள் குயிலமுதநாயகி என்ற திருக்கோலத்தில் அருட்காட்சி தருகிறாள். இக்கோவிலின் வடகிழக்கு பிரகாரத்தின் கூரை பகுதியில் தொங்கும் கல் வளையங்கள், சிலை சிற்பங்கள் மிக அழகாக உள்ளன.
இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது இரு பாடல்கள் உள்ளன. இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் இரு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடன் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். வழக்கமாக முருகன் சந்நிதி எதிரில் இருக்கும் மயில் வாகனத்திற்கு பதிலாக இங்கு யானை வாகனம் உள்ளது என்பது விசேஷம். முருகன் சந்நிதி எதிரில் பதினெட்டு துவாரங்களுடன் கூடிய மதில் ஒன்று உள்ளது. இந்த மதில் வழியாகத்தான் யானையை பார்க்க முடியும். இத்தலத்தின் தல விருட்சம் உறங்காப்புலி மரம். பெயரில்லா மரம் என்று இரண்டு மரங்கள் உள்ளன. உறங்காப்புலி மரம் கோவிலுக்குள் உள்ள தீர்த்தத்தின் கரையில் உள்ளது. பெயரில்லா மரம் மலையின் மீது மங்கைப்பாகர் சன்னதிக்கு பக்கத்தில் மலைக்கற்களின் இடுக்கில் உள்ளது. இதுவரை இம்மரத்தை என்ன பெயர், எந்த வகையை சார்ந்தது என்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாததால் இதனை பெயரில்லா மரம் என்று அழைக்கின்றார்கள். தீர்த்தம் தேனாழி தீர்த்தம். மகோதர மகரிஷி, ஆதிசேஷன், பிரம்மா, சரஸ்வதி, சுப்பிரமணியர், நந்தி ஆகியோர் வந்து வழிபட்டு அருள் பெறுகின்றனர். மலையடிவாரத்தில் கோவிலின் நுழைவாயில் முன்புறம் அடைய வளைந்தான் என்ற பெயர் கொண்ட திருக்குளம் உள்ளது. அதனை அடுத்துள்ள ராஜ மண்டபத்தை கடந்து விநாயகரை வழிபட்டு பின்புதான் உச்சிக்கோவில், இடைக்கோவில், அடுத்து அடிவார கோவில் என வழிபட வேண்டும் என்பது மரபாக உள்ளது. அடுத்து மலையினுடைய நடுப்பகுதி. மலை நடுப்பகுதியில் உள்ள கோவிலில் மிக முக்கியமான சந்நிதியாய் விளங்குவது பைரவர் சன்னதியாகும். இங்குள்ள பைரவர் வடுக பைரவராய் எழுந்தருளி இருக்கிறார். வடுகன் என்றால் பிரம்மச்சாரி என்ற பொருள் உண்டு. வீரன் என்ற பொருளும் கூறப்படுகிறது. கருவறை, அர்த்த மண்டபம், முன் மண்டபம் என திகழ்கின்றது பைரவர் கோவில். தெற்கு நோக்கி சன்னதி. பைரவர் சூலம், உடுக்கை, கபாலம், நாகபாசம் போன்றவற்றை கொண்டிருக்கின்றார். நின்ற திருக்கோலம் சற்று உக்கிரமான தோற்றத்துடன் காணப்படும் இவருக்கு வீரத்தின் அடையாளமான வாள் சார்த்தி வைக்கப்பட்டுள்ளது. பண்டைய அரசர்களால் வழிபாடு செய்யப்பட்டதால் வீரத்தின் அடையாளமாக வாள் சார்த்தி வைக்கப்பட்டுள்ளதாம். பைரவருக்கு வலதுபுறம் உள்ள சன்னதியில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி எழுந்தருளியுள்ளனர். வடுக பைரவர் தவிர விநாயகர், தட்சிணாமூர்த்தி சன்னதிகளும் உள்ளன. முண்டாசுரன் என்னும் அரக்கன் சிவனை தவிர வேறு யாராலும் தனக்கு அழிவில்லை என்ற வரம் பெற்றதால் ஆணவத்துடன் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். பிரம்மனையே அவன் போருக்கு அழைக்க, அவன் செருக்கை அழித்து அவனை அழிக்க சிவன் ஏற்ற திருக்கோலமே ஸ்ரீ வடுக பைரவர் ஆகும். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றையும் காரிய தடைகளையும் களைபவர் இத்தலத்து பைரவர். கருப்பு வஸ்திரம் சாத்தி எலுமிச்சை மாலை அணிவித்து இவரிடம் வேண்டிக் கொண்டால் பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
அகிலாண்டமோடியாடி உல
மற்றும் மலை உச்சிக்கு போகலாம் வாருங்கள். மலை உச்சியில் மங்கைபாகர் என்னும் பெயரில் ஈசன் திருமண கோலத்தில் காட்சி அளிக்கிறார். மங்கை பாகருக்கு உமா மகேஸ்வரர் என்றும் ஒரு பெயர் உண்டு. இறைவி தேனாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறாள். சந்தனம், புனுகு தைல காப்பிட்டு அபிஷேகம் ஆராதனை செய்து இவரை வழிபட்டால் எண்ணியது நிறைவேறும், திருமண தடைகள் அகலும் என்பது நம்பிக்கை. தென் திசையை நேராக்க வந்த அகத்திய முனிவர் தான் விரும்பும் போதெல்லாம் இறைவனுடைய திருமண கோலத்தை கண்டு மகிழும் வரத்தை பெற்றார். அவ்வாறு அவர் வேண்டுதலுக்கிணங்க இறைவன் மங்கையொரு பாகனாக காட்சி அளித்த பல தலங்களுள் இதுவும் ஒன்றாகும். அழகான சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய குடைவரை கோவில் இது. இங்குள்ள மங்கைபாகர் எதிரில் நந்தி கிடையாது. சிவன் அகத்தியருக்கு திருமண காட்சி கொடுத்தபோது நந்தி தேவர் கைலாயத்தில் இருந்தார். எனவே சிவன் இங்கு நந்தி இல்லாமல் காட்சி தருகிறார். கொடிமரம் பலிபீடமும் கிடையாது. லிங்க வடிவம் இன்றி சிவபெருமான் மங்கைபாகர் என்ற பெயரில் உருவ திருமேனியுடன் காணப்படும் சிலை நவ மூலிகைகளின் சாறு கொண்டு செய்யப்பட்டதாகும். எனவே இவருக்கு அபிஷேகம் செய்வதில்லை. பௌர்ணமி அன்று புனுகு சாம்பிராணி தைலம் மட்டுமே சாத்துகின்றனர். மங்கைபாகர் இத்தலத்தில் போக நிலையில் காட்சி தருகிறார். ஒவ்வொரு முறையும் இவருக்கு புத்தாடையையே அணிவிக்கின்றனர். ஒரே நாளில் பல முறை வஸ்திரம் மாற்ற வேண்டி வந்தாலும் புது வஸ்திரமே அணிவிக்கப்படும். கையில் வேதங்களுடன் காட்சி தருவதால் இவருக்கு வேத சிவன் என்ற பெயரும் உண்டு. கல்வியில் சிறப்பிடம் பெற இவருக்கு வெள்ளை நிற மலர் மாலை வஸ்திரம் அணிவித்து வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த சன்னதியின் முன்மண்டப மேற்சுவற்றில் கைலாயத்தில் சிவ பார்வதி திருமணம் காண சென்ற தேவர்கள் அசுரர்களினுடைய சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருப்பது சிறப்பான அமைப்பு.
சிவம் உள்ள அங்கமே அகிலாண்ட.
இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். மலையின் மீது உள்ள மங்கைபாகர் சன்னதி மட்டும் மாலையில் ஆறு முப்பது மணி வரை திறந்திருக்கும். இந்த ஆலயத்தில் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலமும் செய்த பாவங்கள் நீங்க மூன்று அடுக்கு உள்ள சிவாலயமான பிரான்மலை மங்கைபாகர் கோவிலை தரிசனம் செய்து பேறு பெறுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
விண்ணகம் மண்ணகம் நிறைந்திட நின்றே தோன்றும் சிவாயமே.